அம்பா எல்லா வடிவாகவும் இருக்கிறார்னு சொல்றோம் இல்லையா? நாம நம் எண்ணத்தின் வடிவில் எப்படி பார்க்கின்றோமோ அப்படி இருக்கிறார். நீங்க நிறைய சாமி கும்பிடுறீங்கன்னா அவ உங்களுக்கு வருவா, காட்சி தர, கனவுல வருவா, நிறைய நல்ல விஷயங்களை சொல்ல வருவா, உங்க கூட நெருங்கும். அப்பதான் நீங்க உடனே உணர்ச்சி வசப்படுறது. எனக்கு அம்மா அதை சொன்னுச்சு, இப்படி காட்சி அப்படி காட்சி, இப்படியெல்லாம் நீங்க உணர்ற தன்மை வந்துட்டீங்கனாலே குடும்ப விஷயம் அவுட்டுன்னு அர்த்தம். தெய்வத்தை உணர ஆரம்பிச்சிட்டீங்கன்னாவே என்ன ஆயிடுது? குடும்ப விஷயம் அவுட்டுன்னு ஆயிடுது. ஆனா இதே நீங்க கோவில்ல போய் உணர்ந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது மிகப்பெரிய பெஸ்ட். கோவிலுக்கு போறப்ப நீங்க அம்பாளை வர்ணிச்சீங்கன்னா உங்களை போல சுகத்தை அனுபவிப்பவர் யாரும் இல்லை. கோவிலுக்கு போறப்ப அம்பாளுடைய சிலையிலிருந்து ஒரு பூ விழுது, சுவாமி ஆசீர்வாதம் பண்றாருன்னா, அந்த ஆலயத்திலிருந்து அந்த ஆலயம் சம்பந்தப்பட்ட கனவு வருதுன்னா அங்க இந்த பூமி வாழ்க்கையை நீங்க நல்லா வாழ்றீங்கன்னு அர்த்தம். நம்ம தான் கோயிலுக்கே போக முடியாது, முடியாது. நீங்க வீட்டில ஆலய ஆன்மீகத்தை உச்சப்படுத்த உச்சப்படுத்த நீங்க கோவிலுக்கே போக முடியாது. அப்படி போனாலும் தனியா தான் போவீங்க. அப்படி போனாலும் எப்படி போவீங்க? தனியா தான் போவீங்க. குடும்ப ஒற்றுமையோடு நீங்க என்ன பண்ண முடியாது? கோவிலுக்கு போக முடியாது. இங்க சிற்றின்பத்தில் குடும்பத்தை ஒற்றுமைப்படுத்தினா தானே கோவிலுக்கு அங்க அப்படி வருவாங்க. இங்கேதான் நீங்க போர் அடிக்க வச்சிடுறீங்களே. அப்ப அந்த இடத்துல உடம்பு அழியும் பொழுது பிரிவு வரும் இல்லையா? அந்த பிரிவால ஒருத்தவங்க சாமி கும்பிடுவாங்க, ஒருத்தவங்க கும்பிட மாட்டாங்க. இவ்வளவு பிரச்சனைகளை சமாளிக்க வேண்டியிருக்கும். அப்புறம் நம்ம அழுதுகிட்டே தனியா கோவிலுக்கு போவோம். இவ்வளவு இருக்குது. நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க. வீட்டில் ஒரு பெண் உச்ச பக்தையாக இருக்கின்ற பட்சத்தில் அந்த ஆண் கண்டிப்பா ஆப்போசிட்டா இருப்பார். அந்த ஆண் நல்ல பக்தியா இருக்கப்ப அந்த பெண் ஆப்போசிட்டா இருப்பாங்க. இது எங்க வேணாலும் நீங்க செக் பண்ணிக்கலாம். பெண் எப்படியோ அதற்கு எதிராக ஆண் இருப்பாரு, ஆண் எப்படியோ அதுக்கு எதிராக பெண் இருப்பாங்க. அதனால அது வீட்டில் தேட வேண்டிய விஷயமே கிடையாது. நீங்க கோவில்ல போயிட்டு இறைவன் முன் நின்று நீங்க உருகி வேண்டி ஒரு பூ விழ வச்சிட்டீங்கன்னா நீங்க தான் பெரிய ஆள். வீட்டுல இல்ல, ஆலயத்தில். இப்படி வேணா ட்ரை பண்ணி பாருங்க. எப்ப வேணாலும் கோயில் போங்க. ஒரு நாளைக்கு 3 முறை போங்க, 5 முறை போங்க. ஆனா எங்க போங்க? கோவிலுக்கு போங்க.
வீட்டுக்கு சம்மந்தம். புரியுதுங்களா? இந்த சுக்கிரக்காரகத்தெல்லாம் சொன்னதுக்கு அப்புறம் தானே ஓரளவுக்கு நல்லா இருக்க மாதிரி ஃபீல் பண்றீங்க. சுக்கிரன்னா நீங்க பூ வச்சுக்கணும், பட்டு புடவை கட்டிட்டு பூஜை பண்ணணும்னு சொன்னதுக்கு அப்புறம் தானே ஆசையே வந்தது. கேட்பார்ல வீட்டுக்காரர், என்னம்மா நீ கொஞ்சம் மினுமினுப்பா இருக்க, என்ன விஷயம்னு கேட்பாங்கல்ல. இது எல்லாம் அந்த சுக்கிரனால் வந்தது. அதனால அதை கரெக்டா பார்த்துக்கோங்கம்மா, சரியா? இது வந்து கவிதை மற்றும் சங்கீதத்தில் புலமை பெற, நீங்க நல்லா பாடணும். அதே போல கலை தொழில நீங்க மிகப்பெரிய ஆளா வளரணும்னா இது ரொம்ப முக்கியம். உங்க பிள்ளைகள் எல்லாம் நீங்க இசையில வந்து ரொம்ப பெரிய ஆளாக்கணும்னா இதை நீங்க யூஸ் பண்ணலாம். ஓகேங்களா? இதோடைய தோற்றம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? யாராவது இங்க சினிமால வந்து வின் பண்ணணும்னு யாராவது நினைக்கிறீங்கன்னா இதை எடுத்துக்கலாம். சினிமா, கதை எழுதுதல், கவிதை எழுதுதல், இது எல்லாத்துக்குமே இது உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். இதனுடைய தோற்றம் எப்படி இருக்குன்னா, அம்பாள் வந்து மகா சரஸ்வதியினுடைய வடிவம். இந்த சம் அப்படின்ற மந்திர பொருள் சரஸ்வதியை குறிக்கிறது. இந்த தோற்றத்துல அம்பாள் வந்து முழுக்க முழுக்க சரஸ்வதியாகவே காட்சி தருகிறார். இந்த தோற்றத்துல எப்படி காட்சி தருறாங்க? அம்பாள் முழுக்க முழுக்க சரஸ்வதியாகவே காட்சி தருகிறாள். நிலவு போன்ற முகம், தேனடை சடை, தேன் அடை சடை, தேனடை எப்படி இருக்குமோ அது போல நெருங்கின முடியால கொண்ட சடை, அபய வரத ஹஸ்தம், ஹஸ்தம்னா கை, வலது கையில் ஸ்படிக மாலை, இடது கையில் புத்தகம். சரஸ்வதி தோற்றம் தானே இது. வலது கையில ஸ்படிக மாலை, இடது கையில புத்தகம். உங்க பிள்ளைங்க நல்லா கல்வியில மேம்படுவதற்கு இந்த ஒரு ஸ்லோகம் உங்களுக்கு உதவி செய்யும். குறிப்பா இசை யாராவது வெற்றி பெறணும்னா, இசையில் வெற்றி பெறணும்னா, பாட்டு போட்டியிலலாம் பிள்ளைங்க நல்லா வின் பண்ணணும் அப்படின்னா இது உங்களுக்கு நல்ல உதவியை செய்யும். ஆகையினால் இது இசையில் வெற்றி பெற இதை நீங்க உதவி பண்ணலாம். இந்த தோற்றம் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்கல்ல? இது முழுக்க முழுக்க சரஸ்வதி தேவியினுடைய தோற்றம். அடுத்து 16வது ஸ்லோகம். இதுல அதே பிஹெச்டி கோர்ஸ், வேதாகம ஞானம் மற்றும் பேச்சு திறன் பெற.
இது ப்ரமோஷனுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்லோகம். யாராவது ப்ரமோஷன் அடையணும், தன்னுடைய அறிவை தன்னுடைய முதலாளி கிட்ட மிகப்பெரிய அளவுல வெளிப்படுத்தணும் அப்படின்றதுக்கு இது ரொம்ப உதவி செய்யும். குறிப்பா வேலை பார்ப்பவர்களுக்கு, யாரெல்லாம் வேலை பார்க்குறாங்களோ வேலை பார்ப்பவர்கள் ப்ரமோஷன் பெறுவதற்கு இந்த பதிகத்தை படிக்கலாம். இதனுடைய தோற்றம் எப்படி இருக்கிறது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, அம்பாள் சூரியன் எப்படி ஒரு பிரகாசமா ஜொலிக்கும் இல்லையா, அது போல சூரியனையே இருக்கையாக்கி அமர்ந்திருக்கக்கூடிய வடிவம். சூரியனுக்கு மேல ஒரு சக்தி இருக்காமா? சூரியனுக்கு பக்கத்துல நம்ம போக முடியுமா? ஆனா அந்த சூரியனே இருக்கையாக இருக்குதா அம்மாவுக்கு. அப்போ இந்த உலகத்தில் உள்ளவர்கள் அனைவரையுமே தன் பேச்சு திறனால் கட்டி போடக்கூடிய ஆற்றல் இந்த பதிகத்திற்கு உண்டு. தன்னுடைய பன்மொழி திறன், வேற மொழியெல்லாம் நம்ம இப்ப கத்துக்கிறோம் இல்லையா, இங்கிலீஷ் கத்துக்கணும், ஹிந்தி கத்துக்கணும், ஒரு சைடா ஏதாவது ஒரு விஷயத்தை நம்ம பண்ணி பெஸ்ட் ஆகணும்னு நினைக்கிறோம் இல்லையா, இந்த குறுகிய கால வருமானத்தில் இருக்கக்கூடிய அத்தனை தொழிலுக்கும் இது உதவி செய்யும். அதனால இந்த பதவி உயர்வு பெறக்கூடிய விஷயத்துக்கு இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதுல அம்பாள் சூரியனையே இருப்பிடமாக்கி அமர்ந்திருப்பதினால் உங்க பிள்ளைங்க எல்லாம் ஃபர்ஸ்ட் மார்க் எடுக்கணும்னா இதை பண்ணலாம். பிள்ளைங்க ஃபர்ஸ்ட் மார்க், காலேஜில் ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுக்கணும்னு ஆசை இருக்குன்னா இதை நீங்க தாராளமா செய்யலாம். நீட் இது போன்ற எக்ஸாமினேஷன்ல வின் பண்றதுக்கு இதை நீங்க எடுத்து கொடுக்கலாம். என்ட்ரன்ஸ் எக்ஸாம்ஸ், இன்டர்வியூஸ் இதெல்லாம் நீங்க சக்சஸ் பண்றதுக்கு இது உதவி செய்யும். இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு படிச்சு போயெல்லாம் திருப்பி படிச்சு பார்ப்பீங்கல்ல, டைம் இருக்குல்ல, இல்லைன்னா வந்ததே வேஸ்ட் ஆயிடும். எல்லாம் பயன்படுத்துங்க. நீங்க யூஸ் பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட் எல்லாம் சொல்றீங்க. ஆக்சுவலி இதை தான் நான் எல்லாருக்குமே பரிகாரமா கொடுப்பேன். அதனால இந்த இடத்துல இதுவும் சரஸ்வதி கடாட்சம் நிறைந்த ஒரு ஸ்லோகமாக இருக்கிறது. ஓகேவாமா? பம்பாளுடைய தோற்றம் தெரிஞ்சது இல்லையா? நான் முன்னாடி என்னுடைய வீடியோ பதிவை ரொம்ப வருடங்களாக பார்த்துருக்கவங்களுக்கு தெரியும். ஒரு 6-7 வருடத்துக்கு முன்னாடி நான் பேச ஆரம்பிச்சனாலே ஓம் வம் வாராகியை நமக அப்படின்னு சொல்லி நான் ஆரம்பிப்பேன். ஒரு காலகட்டத்தில் இந்த வம் அப்படின்னாலே நம்ம பேச்சை யாராலையுமே அசைக்க முடியாதுன்றது பொருள். அதனால இந்த வம் என்ற சொல்லுக்கு மிகப்பெரிய ஆற்றல் இருக்கிறது. இது வாராகினாலே வாக்கு தேவதை தான், தெரியும் இல்லையா? வாராகி பக்தனோடு வாதிட்டு வெல்லுவதுன்றது கடினம். ஆகையினால இது வாராகிக்கு உரியதாகவும் நாம் எடுத்துக்கொள்ளலாம். மிக சிறந்த வாக்கு சித்தியை அளிக்கக்கூடியது. உங்க பிள்ளைகளை எப்படி அம்பாள் சூரியாசனத்தில் அமர்ந்திருக்கிறாளோ அது போல எந்த கம்பெனியில உங்க பிள்ளைங்க போதோ அந்த கம்பெனியில எது ஹெட் ஆஃப் the சேரோ அதுல போய் உங்க வாரிசுகளை இது என்ன பண்ணும், அமர வைக்கும். புரியுதா?